கௌதம் சீரியலில் இப்போ ரொம்ப அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. மாயா வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க. இந்த கல்யாணம் வந்து ஜாம் ஜாம் நடக்க போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க சகுந்தலாவும் அவங்க அண்ணனும். நான் மாயா கல்யாணம் நின்று போச்சுனாலும் பரவாயில்ல, அவளுக்கு வாச்சது அவளை தான் நினச்சி கூட விட்டுருவேன். ஆனால் ஜீவா மாதிரி பொருத்தமான மாப்பிள்ளை வந்து கிடைக்காது மாயாக்கு. என்ன பண்ணுறது, அவள் தலையில் ஏதாவது அவள் போட்டுக்கிட்டானா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம கௌதம் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது. நீ இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக தான் நடத்தி வைக்கணும் சகுந்தலான்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ மதுமிதா கல்யாணம் மட்டும் நின்று போச்சுங்கிற விஷயம் மட்டும் நம்ம கெஸ்ட்டுங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன், கௌதமுக்கு நீ நானும் போட்டி போட்டு பொண்ணு தர நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக இருக்கிற எல்லாரும் வந்து வந்துடுவாங்க. அப்போனா நீங்கள் எதுக்கு இந்த குடும்பத்தை வந்து ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம்? மரியாதையாக இந்த குடும்பத்தை விட்டு வெளியில் போங்க, நம்மளை வந்து பேக் பண்ணிடுவாங்க. அப்புறம் 3 வேளை சாப்பாட்டுக்கே வந்து நம்ம கஷ்டப்பட வேண்டியதுதான். பார்த்துக்க, கௌதம் அப்படி செய்ய மாட்டான். இருந்தாலும் யாரையுமே இந்த காலத்தில் வந்து நம்ப முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சகுந்தலா கௌதமும் வராங்க. அம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம கௌதம். என்னப்பா சொல்லு. எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், மாயா ஜீவா கல்யாணம் நடக்கணும் தான் நான் வந்து மல்லு கட்டினேன். அவங்க 2 பேருக்குமே கல்யாணம் நடக்காதப்ப எனக்கு எதுக்குமா கல்யாணம்? இல்லைப்பா, அவங்க வாழ்க்கையில் என்னமோ பிரச்சனை வருது, அதை அவங்க பேசுவாங்க, சரி செய்வாங்க. ஆனால் உன் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு உனக்கு எந்த விதத்துலையும் உரிமை இல்லை. இது அம்மா ஆசைப்படுற கல்யாணங்கிற மாதிரி சகுந்தலா பேசுகிறாங்க. அம்மா என் முடிவை பேசிட்டேன், இனிமேட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மட்டும் வேக வேகமாக போகிறாங்க. யார் என்ன சொல்லியும் கௌதம் வந்து கேட்க மாட்டேங்கிறான். நான் சொன்னது தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா வந்து அவங்க வேலையை பார்க்குறதுக்காக வந்து அந்த கம்பெனியில் வந்து உட்காந்துக்கிட்டு இது எது செய்யணும் அது எது செய்யணுங்கிற மாதிரி பென்சிலை நோட் பண்ணி எல்லாருக்கும் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அக்காவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சாரி மாயா அப்படின்னு சொல்லி கேட்க வராங்க. அப்பன்னு பார்த்து நான் வந்து என்னோடய மாயா கிட்ட பேசணும், நீங்களாம் போயிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேரை வந்து அனுப்பிச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. ஏய், நான் உங்களை போக சொன்னால் எதுக்கு எல்லாரும் போகிறீங்க? இங்கேருந்து யாரும் போகிறதுக்கு எந்த விதத்துலையும் அதிகாரமே கிடையாது. இல்லை மேடம், சார் சொல்லியிருக்காரு. அப்படிங்களா? அப்போனா மாதம் மாதம் சம்பளம் வந்து சார்கிட்டயே வாங்கிக்கங்க. இன்னொரு வாட்டி என் வாய்ஸ்க்கு மீறி உங்கள் வாய்ஸ் வந்துச்சு உங்களுக்கெல்லாம் வேலையே கிடையாதுங்கிற மாதிரி மாயா வந்து கத்துறாங்க. நான் எல்லாரும் முன்னாடி உன்னை அடிச்சிட்டேன், அதுக்கு மன்னிப்பு கேட்க தான் எல்லாரையும் போக சொல்கிறேன். எப்படி எப்படி எல்லாரும் முன்னாடி நீ என்னை அடிப்பியா, எல்லாரும் என்னை பார்ப்பாங்களாம், ஆனால் இப்போ நீ மன்னிப்பு கேட்குறது மட்டும் 4 பேருக்கு தெரியாமல் வந்து கேட்கணுமா? எக்ஸ்ட்ரீம்லி சாரி, என்னை மன்னிச்சிரு, நீ சொல்கிறது கேட்கல. அது மட்டும் இல்லாமல் இவன் மனசுலேருந்து ஃபீல் பண்ணி சொல்லலையே, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை, அதனால தான் இவன் வந்து மன்னிப்பு கேட்க வரான். உனக்கா தோணல, இப்போ நீ மன்னிப்பு கேட்கணுன்னா உனக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன், அதுபடி செஞ்சால் மட்டும்தான் உண்டு, முட்டி போடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை முட்டி போட்டு பணிஞ்சு நின்று மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லை, நீ மன்னிப்பு கேட்குறது பத்தலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உனக்கு கடைசி சந்தர்ப்பம் தரேன், நீ பேசணும், அதே சமயத்தில் என் மனசு வந்து சரியாகணும், அது மாதிரி பேசி பார்ப்போம். தயவு செஞ்சு மாயா, நான் உன்னை அடிக்கணும்னு அடிக்கலை, கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். ஓ, அப்போனா எமோஷ்னலானா என்ன அடிப்பியா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மூஞ்சிக்கு நேராக வந்து ஷூவை வந்து நீட்டுறாங்க. என் ஷூ கிட்ட நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டால் என் ஷூவை நீ கல்யாணம் பண்ணிக்க, சரியா, நான் உன்னை என்றைக்குமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஜீவாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். எல்லாத்தையும் சரி செய்யணும்னு நினச்சிட்டு நான் வந்து உன்கிட்ட பேச வந்தால் நீ என்ன அலட்சியமாக தூக்கி எறிகிற. மாயா, இதுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ ஃபீல் பண்ணுவ. நான் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கணும் தான் உன் முன்னாடி மன்னிப்பு கேட்டாலும் பரவாயில்ல, நீ எப்படியெல்லாம் நடந்துப்பேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம். நம்ம 4 பேரோட வாழ்க்கையும் தேவையில்லாமல் என்னால் தப்பு நடக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் யோசித்தேன். எங்கள் அக்கா வாழ்க்கை இருக்குது, உங்கள் அண்ணன் வாழ்க்கை இருக்குது, நம்ம 2 பேரோட வாழ்க்கை இருக்குது. ஆனால் எதுலேயுமே நீ வேணான்னு சொல்லி முடிவெடுத்துட்டல, போடி போ, இனிமேட்டு நீயே வந்து ஒரு நல்ல பையனை வந்து மிஸ் பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்ணுவேன். இனிமேட்டு நான் உன் மூஞ்சிலேயே முழிக்க தயாராக இல்லைன்னு சொல்லி ஜீவா மட்டுக்கு மாசாக வந்து கிளம்பிடுறாங்க அந்த இடத்துலேருந்து. உடனே ஜீவாங்கிற மாதிரி கத்திட்டு அங்கே இருக்கிற பேப்பர்லாம் தூக்கி விட்டே எறிகிறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம ஜீவா அவங்க அக்கா முன்னாடி நிற்கிறாங்க. சாரிக்கா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்க போனேன், ஆனால் அவள் என்னை மன்னிச்சிருக்க மாட்டாளே. சரி விடு, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். கோவப்படுறப்ப முன்னாடி எல்லாரும் யோசிச்சு கோவப்படுறது இல்லை ஜீவா, ஒன்றை மாதிரி தான் எல்லோரும் இருக்காங்க. டேய் வாடா சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. ஒரு பக்கம் சகுந்தலா, அஸ்வினி எல்லாரும் வீட்டில் இருக்கிறப்ப மாயா ரூமில் தான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாயா வந்து வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன இவ எடுத்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு தான் நான் உன்னை வெளியில் சாப்பிடாத சாப்பிடாதுன்னு சொன்னேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து அவங்க அம்மா பக்கத்தில் இருக்கும்போதே அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கையை பிடிச்சி பார்த்தா இது அதுதான் அப்படின்னு நம்ம சகுந்தலா வந்து அவங்க மூத்த பொண்ணு அஸ்வினி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. மாயா என்னடி ஆச்சு, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மரியாதையாக சொல்லு, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவுமே சொல்லாம மௌனமாக இருக்காங்க. நாள் தள்ளி போச்சு. போடி போ, இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஜீவா தானே. என்ன மாயா இப்படி பண்ணி வச்சிருக்க, இனிமேட்டு நான் எப்படிடா தலை நிமிர்ந்து நடக்க முடியும், வெளியில் எதனா தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவளுக்காக நான் என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் பணிஞ்சு நின்று தான் பேசணும். ஆல்ரெடி இவளுக்கு கல்யாணம் பண்ணுறதே வந்து புளியங்கொம்பாக தான் இருக்குது. மாயாவோட திமுருக்கும் ஆணவத்துக்கும் மாப்பிள்ளை கிடைக்கிறதே பெரிய விஷயம். இவ தான் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துருவாளே. அப்படி இருக்கும்போது ஜீவா மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சது பெரிய விஷயம். இப்போ இது வேற பண்ணிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மதுமிதாவோட அம்மாவும் அதே மாதிரி மதுமிதாவும் அப்படியே காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு கல்யாணம்லாம் ஒன்றும் வேணாமா, எனக்கு ஒன்றும் இஷ்டம்லாம் இல்லை, இது அதுவாக நடந்த சம்பந்தம் தானே அப்படின்னு சொல்லும்போதே வாய் வார்த்தையாக என்ன வேணான்னு பேசிடலாமா மதுமிதா, நீ மனசை விட்டு சொல்கிறியான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை, என் கையில் மோதிரம் போடுறதுக்கு இன்னும் சரியான ஆள் வந்து கிடைக்கலம்மா, விடுமா பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா அம்மா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுமா, திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணிடாதுன்னு சொல்லும்போது கௌதம் கார் பக்கத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க எப்போதும் போல். அவங்க அம்மா ஐயோ திருப்பி முதலேந்தா நீ ஏதாவது சத்தியமாக திருந்தவே மாட்டே அப்படின்னு சொல்லும்போது காருக்கு அதை திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் கௌதம் இருக்காங்க, இந்த பக்கம் மதுமிதா இருக்காங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டே இருக்காங்க. அச்சச்சோ நான் தான் கார் ஓட்டுனேன்னு தெரிஞ்சால் மாப்பிள்ளை தம்பி இன்னும் கோவப்படுவாங்க, நம்ம வந்து பின் சீட்டில் வந்து உட்காந்துருவோம்னு சொல்லிட்டு ரேணுகா மட்டும் க்யூட்டாக வந்து இறங்கி பின் சீட்டில் வந்து உட்காடுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பொண்ணு மாப்பிளையும் பார்த்துக்கிட்டோன்னே நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேல் இந்த மோதிரம் என்கிட்ட இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு நம்ம மதுமிதா வந்து மோதிரத்தை கழட்டிடுறாங்க. அது கீழே வந்தது. உடனே நீங்கள் எதுவும் எடுக்க வேணாம், எடுத்து கொடுத்தீங்கன்னா யாராவது ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா திருப்பியும் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நினச்சிப்பாங்க, நானே எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கௌதம் வந்து மோதிரத்தை கழட்டணும்னு பார்க்குறாங்க, அவங்களால கழட்ட முடியல. அப்போன்னு பார்த்து இந்த கல்யாணம்லாம் எனக்கு செட்டே ஆகாது, அதுவும் ஜீவா எனக்கு புருஷனா என்னால் ஏற்றுக்கவே முடியாது, உன்னை அடிச்சிருவேன் பார்த்துக்க, வேற ஒரு சகுந்தலாவை நீ பார்ப்ப, இனிமேட்டு உனக்கு இந்த கல்யாணம் வேணும் வேணான்னு முடிவு எடுக்கிறதுக்கெலாம் உனக்கு தகுதியே இல்லை, கௌதமுக்கு ஃபோன் அடிடி அஸ்வினி அப்படின்னு சொல்லும்போது அண்ணங்கிட்ட இதெல்லாம் சொல்ல புரியா, இதெல்லாம் சொல்ல முடியுமா அண்ணங்கிட்ட, இந்த கல்யாணம் நடக்க போகுது அதை தான் பற்றி பேச போகிறேன்னு சொன்னேன். கௌதமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம சகுந்தலா. கால் பண்ணோன்னே என்னது அம்மா ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி கால் அட்டன் பண்ணோன்னே, நீ எவ்வளோ பெரிய மீட்டிங்கில் இருந்தாலும் சரி, எத்தனை கோடி ரூபா ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உடனே வந்து வீட்டுக்கு வா. என்னம்மா சொல்கிறீங்க, மாயா சம்மந்தப்பட்ட விஷயமா உங்ககிட்ட பேசணும், மாயாவுக்கு என்னம்மா ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஃபோன்லலாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, வானா வரணும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து இது மாதிரி நடந்துச்சுன்னு சகுந்தலா வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கம் நம்ம மதுமிதாக்கும் கௌதம் கல்யாணம் நடக்க போகுதுங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி உங்கள் மோதிரத்தை என்னால் கழட்ட முடியலங்க, நான் அப்புறமேட்டு கழட்டி தந்துடுறேன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து பேசுகிறாங்க. பரவாயில்லைங்க இந்த மோதிரத்தை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு மதுமிதா சொல்கிறப்ப, இல்லைங்க ரெண்டு பேரும் ஒரே டயத்தில் அவங்கவுங்க மோதிரத்தை அவங்கவுங்கள்ட்ட சேர்த்துடணும், அப்படி இருக்கும்போது அதுதான் நியாயம், அம்மா கூப்பிட்டுருக்காங்க என்ன ஏதுன்னு தெரில, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கௌதம் மாட்டுக்கு வீட்டுக்கு வர மாதிரி காட்டுறாங்க.